Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குக்கரில் mushroom biryani குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சுவையாக எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த mushroom biryani நீங்கள் உங்கள் வீட்டில் செய்துட்டு இருக்கும்போது அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க, திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்ய போகிறேன். இது செய்யறதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசி வந்து அப்ராக்சிமேட்டாக இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். மொத்தமாக முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரிசி உடையாமல் மூணு முறை அலசிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு குக்கரை ஒன்று சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். முழுக்க முழுக்க எண்ணெயை பயன்படுத்தினாலும் ஓகே, அதுவும் நல்லா தான் இருக்கும், நெய் இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, நாலு கிராம்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் நீல வாக்கில் ரெண்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போது உப்புலாம் எதுவுமே சேர்க்காம வெங்காயத்தை நேச்சுரலாகவே நல்லா வதக்க விடுங்க. அந்த வெங்காயத்தினுடைய நிறம் வந்து நல்லா பொன்னிறமாக சிவந்து வரணும். அப்போ தான் இந்த பிரியாணியினுடைய சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள ஒரு மிக்சி ஜாரில் இந்த சைஸில் நாலு சின்ன துண்டு இஞ்சி, ஆறு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், இது வந்து நல்லா காரமாக இருக்கும், கொஞ்சமாக புதினா இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கொஞ்சமாக தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணும். இப்படி வந்தால் தான் நல்லாயிருக்கும் அந்த பிரியாணி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு வரணும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு மசாலா கருகிடாமல் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். அடுத்ததாக இரநூறு கிராம் மஷ்ரூமை கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீல வாக்கில் மூணு துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மஷ்ரூமில் நல்ல மசாலா வந்து ஊறி வரும், ரொம்ப நல்லா வரும். மஷ்ரூம் சேர்த்த பிறகு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டிங்கன்னா மஷ்ரூம்லேருந்து நீர் விட ஆரம்பிக்கும். நீர் விட்ட பிறகு அதுவே கொஞ்சம் நல்லா வத்திடும் இந்த மாதிரி. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம், அதனால் ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும்.
ஒரு கொதி வந்த பிறகு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அரிசியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசியெல்லாம் உடையாமல் லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மஷ்ரூம் மேலே ஃபுல்லாக தங்கிடாமல் எல்லா பக்கமுமே நல்லா கலந்து வரும். இந்த மாதிரி செய்யும்போது மஷ்ரூம் வந்து மேலே ஃபுல்லாக தங்கிடாமல் சாதத்து கூட எல்லா பக்கமுமே நல்லா கலந்து வரும். அரிசி சேர்த்த பிறகு ஒரு கொதி வரட்டும். இப்போ மேலே கொஞ்சமாக புதினா இலைகள் ஒரு பத்து போல் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா பூ போல் சாஃப்டாக சூப்பராக வெந்து வரும் நம்ம ஊற்றின தண்ணிக்கு. இல்லைனா சில சமயங்களில் தண்ணி பத்தாத மாதிரி என்ன ஆகிடும்னா அடி பிடிச்சிரும். ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் வந்தாலும் போதும், சரியாக இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு, ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக mushroom biryani ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குக்கரை திறக்கும் போதே நல்ல ஒரு வாசனை. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக மஷ்ரூம் எல்லா பக்கமுமே கலந்த மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது நல்லா சூடாக இருக்கும்போது ஒரு வாழை இலையில இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிலாம் என்னங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே பாராட்டுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.